அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு விவசாய பூமி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கும் முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஓட்டப்பிடாரம் வட்டமில் இருக்குது. இந்த இடத்தோட தன்மை வந்து பார்த்திங்கன்னா இருசாதி மண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. கிணறு இருக்குது, Eb கனெக்ஷன் இருக்குது. தோப்பு பண்ணை நிலங்கள் அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இது அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி TO விருதுநகர் போகிற 4 வே பைபாஸ் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது கங்கை கொண்டான்லேருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் கட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 100 அடி கட் ரோட்லேருந்து 100 அடி மண் பாதையில் நடந்தால் இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டமில் அமைஞ்சிருக்கு. அந்தோனியார் ஆலயம் இருக்கிற புளியம்பட்டிக்கு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. 35 அடி போர் போட்டால் தண்ணி வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 6.5 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 8.25 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி டவுன்லேருந்து பார்த்திங்கன்னா சரியாக 23 கிலோமீட்டர் தொலைவில் இந்த விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸோட வீடியோ தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் வந்து வரும். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.